நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பெரியாரிய சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விசிகாவும் இப்போ சமீபத்துல வந்து பேசும் பொருளா இருந்துட்டே இருக்கு. விசிகா கட்சியினுடைய தலைவர் thirumavalavan அவர்கள் அந்த திருநீர் அழிச்சதுல இருந்து அஹ் இந்துக்களினுடைய பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான அவங்களுக்கு எதிர்மனநிலையில இருக்கிறாரு அப்படின்ற ஒரு ப்ரொபகண்டா வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு அவர் நிறைய விளக்கங்களும் கொடுத்துட்டு வராரு. உங்களுடைய பார்வையில அவருடைய பிரச்சனையை பற்றி அந்த அந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அவர்தான் நேத்து தெளிவா சொல்றாரு, விருது வழங்குற விழாவுல ஏன் திருநீர் அளித்தேன்ற செய்தியை சொல்றாரு.
ம்.
சொல்லிட்டு இன்னொரு செய்தியை சொல்றாரு, நான் திருநீர் அளித்து விட்டேன் என்பதற்காக இவ்வளவு வேகப்படுகிற நீங்கள் என்னை சங்கராச்சாரியார் ஆக்க வேண்டாம், ஒரு சகோதரனாக மாற்றுவீர்களான்னு கேட்கிறார்.
ம்.
அந்த கேள்விக்கு திருநீர் அளித்து விட்டார் என்று ஓலக்குரல் எழுப்பியவர்கள் பதில் சொல்ல முடியுமா? ஒரு பதிலை சொல்லுங்கள்.
ம்.
ஓலக்குரல் எழுப்பியவர்கள் ஏன் அவர் திருநீரை அளித்தார் என்கிற செய்தியை அவர் சொல்லிட்டார். நீங்க கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லிட்டார்ல, அவர் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்வது தானே சரியாக இருக்கும்.
ம்.
நீங்க பதில் சொல்லுங்க, உங்களிடத்துல பதில் இருக்கா? அதாவது thirumavalavan கோவிலுக்கு செல்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறார். அவர் கோவிலுக்கு செல்ல மாட்டேன் என்று சொல்லவில்லை. அவரை கோவிலுக்குள் அனுமதிக்க நீங்க தயாராக இருக்கிறீங்களான்றதுதான் கேள்வி. அதை தான் அவர் விருது வழங்குற விழால ரொம்ப தெளிவா கேட்கிறார். ஒன்று. இன்னொன்று, அவர் ஒரு விஷயத்த முக்கியமா சொல்றார். நீங்க வந்து என்னுடைய அணுகுமுறையை விமர்சிக்கிறீர்களே தவிர என்னுடைய அரசியலை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கான்னு கேட்கிறார். நான் முன்னெடுக்கிற அரசியல் என்ன? என்னுடைய அரசியலை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? ஒண்ணு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை நீங்க முன்னெடுப்பீங்களா? நீங்க பேசுவீங்களா? அவங்கள அரசியல் அங்கீகாரப்படுத்துவீங்களா? உங்களால அது முடியுமா? அப்போ அவர்கள் இந்துக்கள் இல்லையான்ற ஒரு கேள்வி வருது இல்ல? நீங்க திருநீர் அளித்ததுக்கு இவ்வளவு வேகப்படுறீங்க, இப்ப அவங்க இந்துக்கள் இல்லையா? அவங்களுக்காகத்தானே அந்த தலைவர் இயங்குகிறார், அவர்களுக்காகத்தானே அரசியல் கட்சியே நடத்துகிறார்.
ம்.
அப்போ இந்துக்களுக்கும் சேர்த்துத்தானே அந்த அரசியல் கட்சி என்றுதானே பொருள் கொள்ள வேண்டும். ஏன் நீங்க அவரை வேற ஆளா பாக்குறீங்க? என்ன முரண்பாடு?
இப்போ வந்து இந்த கேள்வியை வந்து முன்வைக்கிறாரு சார். சிவபெருமான், பார்வதி இவங்க இரண்டு பேரும் வந்து தமிழர்களா? ஆஹ் இப்போ முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னா அவங்களுடைய தந்தையர் இதுவும் வந்து தமிழரா தானே இருக்கும். இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் நான் எழுப்புனா நான் வந்து ஹிந்துக்களுக்கு விரோதமா பேசுறவன் அப்படின்ற மாதிரி என்னை சித்தரிப்பீங்க அப்படின்றதையும் thirumavalavan பதிவு பண்றாரு. இதுக்கு எதிர்கேள்வி எழுப்பியிருக்கிறாரு நாராயணன் திருப்பதி. அதாவது அம்பேத்கரை பற்றி, அம்பேத்கர் ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், அதுக்காக அம்பேத்கரை இப்ப வழி துணையா அவருடைய வழியில பின்பற்றி வர்றவங்களும் மகாராஷ்டிராக்காரங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இருக்கு நீங்க விமர்சிக்கிறது. அஹ் ஹிந்துக்களை விமர்சிக்கணும்னு சொன்னா ஹிந்துக்களினுடைய அஹ் நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய புராணங்களையோ கதைகளையோ விமர்சிக்கணும்னு சொன்னா ஆளாளுக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த நாராயணன் திருப்பதி வந்து பதிவு பண்றாரு. அஹ் thirumavalavan உடைய கருத்து, அதுக்கு வந்த எதிர்கருத்து, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது அண்ணன் திருமாவே பல நேரங்கள்ல சொல்லியிருக்காரு, தூய்மைவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அதை ஏற்க முடியாது.
ம்.
அது இன தூய்மைவாதமாக இருந்தாலும் சரி, சாதி தூய்மைவாதமாக இருந்தாலும் சரி, மத தூய்மைவாதமாக இருந்தாலும் சரி, தூய்மைவாதம் என்று சொன்னால் அதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் பேசுவது என்பது இன தூய்மைவாதம் அல்ல, தமிழரா தமிழர் அல்லாதாரா என்பதல்ல அரசியல். அவர் பேசுகிற அரசியல், அவர் சொல்கிற செய்தி என்பது வேறு. அதை திரித்து நாராயணன் திருப்பதி போன்றவர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். நீங்க இங்க பேசப்படுகிற தத்துவம் தான் செய்தி, அந்த தத்துவத்துக்கு எதிர்கருத்து, அந்த தத்துவத்தை ஏற்கக்கூடிய கருத்து, இவ்வளவுதானே தவிர அது வந்து தமிழராக சொன்ன கருத்தா தமிழராக அல்லாதார் சொன்ன கருத்தா அப்படிங்கிறது இல்ல.
ம். ம்.
அவர் பல கிரிட்டிசைஸ் பண்றாரு இந்த ஒரு விவகாரத்துல மட்டுமா. நான் தான் அதுக்கு முந்தைய கேள்விக்கு சொன்னேனே, என்னை சங்கராச்சாரியராக்க வேணா சகோதரராக்குங்கன்னு சொல்றாரு. இது ஒரு கேள்வியிலேயே மொத்தமும் முடிஞ்சு போகுது இல்லையா? அப்போ அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன, அவர் உங்கள் மீது எழுப்புகிற கேள்வி என்ன, இதை உள்வாங்கி கொண்டு பதில் சொல்வதற்கு நாராயணன் திருப்பதி போன்றவர்கள் தயாரா இருக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா பதில் கிடையாது. பதில் கொடுத்தா அவங்களுடைய அஸ்திவாரங்கள் ஆட்டம் கண்டு போயிடும். அதனால என்ன மாதிரியான திருவிவாதத்தை செய்வாங்கன்னா, இப்ப அம்பேத்கர் வந்து மராட்டியரா, இப்ப மராட்டியர் கருத்தை எல்லாரும் ஏற்கிறாங்களா?
ம்.
அம்பேத்கர் சொன்ன தத்துவத்தை தான் ஏற்கிறார்கள். அம்பேத்கர் எங்காவது தான் மராட்டியன் மராட்டியருக்கான கருத்து என்று பேசியிருக்கிறாரா? எங்காவது தான் ஒரு வங்காளி வங்காளிக்கான கருத்து என்று அவர் பேசியிருக்கிறாரா? எங்காவது தான் அசாமி அசாமிக்கான கருத்து என்று அவர் பேசியிருக்கிறார்? அவர் பேசியது மானுடவியல், அவர் பேசியது சமூக நீதி, அவர் பேசியது ஒடுக்கப்பட்டவர்களுக்கான உரிமை, அவர் பேசியது தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சமநீதி. இதைத்தான் அவர் பேசினார். அந்த கருத்தை தான் ஏற்கிறோம்.
ம்.
அந்த கருத்து என்ன முன்வைத்தது, எதை நோக்கி நகர்ந்தது, யாருக்காக பேசப்பட்டது, இதுதான் இங்க இருக்கிற கருத்தியல். இதை முன்வைத்துத்தான் அரசியலை தவிர அவர் எந்த இனம், எந்த சாதி, எந்த பேதம் இதெல்லாம் அல்ல. எனவே நாராயணன் திருப்பதி போன்றவர்கள் கருத்துக்களை முழுமையாக உள்வாங்குகிற தெம்பை திராணியை பெற்றிருந்தாலும் கூட பதில் சொல்கிற தெம்பை திராணியை பெறவில்லை என்கிற காரணத்தால் இப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசுகிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே சார், இப்போ அரசியல் ஆதாயத்திற்காக அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அரசை பொறுத்த வரைக்கும் இலவசங்களை வந்து நிறுத்தணும், ஆஹ் அதே மாதிரி டாஸ்மாக் கடைகள் எல்லாத்தையும் மூடணும். இதை செய்ய முடியுமான்னு கேட்டா நீங்க ஆட்சிக்கு வந்தாதான், ஆட்சிக்கு வந்தா கூட உங்களால செய்ய முடியாது அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்புறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா செய்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி thirumavalavan அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த கருத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? ஏன்னா இலவசங்களை நிறுத்தணும்ன்றத பதிவு பண்றாரு. அது எந்த அர்த்தத்துல சொல்றாரு? ஏன்னா தமிழக அரசும் இலவசங்கள் மக்களுக்கு விலையில்லா பொருட்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மதுபான கடைகளை பூட்டணும்ன்றத மாநில அரசுக்கும் பொருந்தும், மத்திய அரசுக்குமே பொருந்தும். அது அவர் அவருடைய கருத்து யாருக்கு சொல்றாரு, இல்ல அவர் சொல்லக்கூடிய கருத்தை நம்ம எப்படி உள்வாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இல்ல, எல்லா கட்சிகளுமே மது ஒழிப்பை வலியுறுத்துகிற கட்சிகள் தான். யாரும் மதுவிலக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ற கட்சிகள் இல்லை. ஈவன் திமுக கூட படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்தப்படும்னு சொன்ன கட்சி தான். இப்பவும் மதுவிலக்குக்காக பேச வேண்டும் என்று சொன்னால் திமுகவும் தன்னை சேர்த்துக் கொள்கிற கட்சி தான். ஆனா இங்க என்ன பிரச்சனைன்னா, மது வருமானம் அதன் மூலமாக அரசு இயந்துகிற நட நடத்துகிற விதம்.
ம்.
இன்னொரு பக்கம் மதுவை ஒழித்து விட்டால் அது வேறு மாதிரியான விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிற போது, உதாரணமா குடிக்கணும்னு முடிவு பண்றவன் ஒருவேளை சாராய கடை இல்லைன்னா வேற எங்க போய் குடிப்பான்? சாராயம் காய்ச்ச தொடங்குனா அதற்குண்டான வேலைகள் என்ன?
ம்.
அதை எப்படி தடுத்து நிறுத்துவது? இப்படி இதற்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு. அதை தான் திமுக தொடர்ந்து சொல்றாங்க, இதுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கு, அந்த செயல் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு நாங்கள் சில முன்னேற்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கு, அதை செய்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா காலதாமதம் தான். இந்த நான்காண்டு காலத்துல அதை செய்திருக்கலாம். இப்ப இதுல இருந்து நீங்க என்ன வெளிப்படையா ஒரு செய்தியை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியமில்லை. பூரண மதுவிலக்கை அமல்படுத்திட முடியாது.
ம்.
மதுவிலக்கு அமல்படுத்துறேன்னு எந்த கட்சி பேசுமோ அந்த கட்சி படுதோல்வியை தழுவிடும் தமிழ்நாட்டுல. இதுதான் யதார்த்தமான அரசியல். ஏன்னா இங்கே வாக்களிப்பவர்கள் எல்லாம் மது பிரியர்களாக இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்லை என்று நான் சொல்வேன்.
ம்.
ஆனால் வாக்களிப்பவர்களினுடைய எண்ணிக்கை கணிசமாக இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. இதைத்தான் மதிமுக பேசிச்சு மக்கள் நல கூட்டணியில. ஏன் மதிமுகவுக்கு யாரும் வாக்களிக்கல? இதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக பேசுது. ஏன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யாரும் வாக்களிக்கல? இப்ப விசிகா இதை பேசுது. இதை முன்வைத்து அரசியல் நகர்த்த முடியுமா? மதுவுக்கு எதிராக மாநாடே நடத்தினார்கள். அந்த மாநாடு வெற்றி. விசிகவினர் வந்து சேர்ந்தார்கள், மக்களிடத்துல போய் சேர்ந்ததா? அப்போ இங்க மனநிலை வேறாக இருக்கிறது, இங்கு கொள்கை நிலைப்பாடு என்பது அரசுக்கு வேறாக இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்து கொண்டுதான் அதை சரி பண்ண முடியும்ன்றதுதான் பார்வை ஒன்று. இன்னொரு பக்கத்துல நீங்க வந்து இதை செயல்படுத்துவேன்னு சொன்னா எல்லாரும் செயல்படுத்தலாம். ஒரே நாள்ல மூட முடியும் சாராய கடையை. செயல்படுத்துவதில்லை, அதன் மூலமாக ஏற்படுகிற பாதிப்புகள், அதன் மூலமாக அரசுக்கு ஏற்படுகிற இழப்புகள், இதை எப்படி சரி செய்வது? இது குறித்த பார்வை என்ன? இது குறித்த புரிதல் என்ன? இதையெல்லாம் ஒரு அரசு தான்
இலவச பத்தி இலவசத்தை பத்தியும் பேசுறாரு இல்லையா சார்?
உள்வாங்கி கொண்டு இல்ல, அதுல அதான் நான் சொல்ல வரேன்.
அப்போ இலவசம்
இலவசத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது அண்ணன் thirumavalavan உடைய குரலாக இருக்குமானால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. இங்கே இலவசங்கள் என்பது மக்களை சோம்பேறியாக்குவதற்கல்ல, எதுவும் கிடைக்காமல் இருப்பதற்கு எல்லாம் கிடைப்பதற்காகத்தான்.
ம்.
அவன் சாதியை கேட்டது நீ கீழ் சாதின்னு சொல்றதுக்காக, நாம் சாதியை கேட்பது நீ இந்த சாதி என்கிற காரணத்துக்காக உனக்கு வாய்ப்புகள் புறக்கணிக்கப்பட்டது, எனவே உனக்குத்தான் வாய்ப்புன்னு சொல்றதுக்காக. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்குல்ல. அது மாதிரி இலவசங்கள் கூடாது என்று சொல்வது வண்ண தொலைக்காட்சி பெட்டி வீடுகளுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக, மின்சாரம் வீடுகளுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக, தினந்தோறும் பேருந்துகளின் பயணம் மேற்கொள்கிற மகளிரினுடைய பொருளாதாரம் மேம்பட்டு விடக்கூடாது என்பதற்காக.
ம்.
இப்படி நினைப்பவர்கள் தான் இலவசம் வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் இலவசம் கொடுப்பது எதற்காக என்று சொன்னால், கணிசமான தொகையை பேருந்து போக்குவரத்துக்கு செலவு செய்கிற மகளிரினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திட வேண்டும்.
ம்.
எண்பது ரூபாய் ஒரு நாளைக்கு மிச்சப்படுத்துறோன்றாங்களே, அதிகபட்சமா நூத்தி இருபது ரூபாய் மிச்சப்படுத்துறோன்றாங்க. ஒரு நாளைக்கு நூத்தி இருபது ரூபாய் ஒரு மகளிருக்கு மிச்சமாகிறது என்று சொன்னால் அது இலவசத்தின் மூலமாக விளைந்திருக்கிற நன்மை தானே. இன்றைக்கு மின்சாரம் இல்லாத வீடு, மின்சாரம் இல்லாத வீடுகளே இல்லை என்று சொன்னால் அது யாருக்கு கிடைத்திருக்கிற வெற்றி?
சார், இப்போ சமீபத்துல ம்.
ஆனா இலவசத்தை தந்து மக்களுக்கு மின்சாரத்தை கொண்டு சேர்த்ததன் மூலமாக கிடைத்திருக்கிற வெற்றி தானே.
ம்.
இப்போ இதெல்லாம் இலவசத்தின் மூலமாகத்தானே நடந்திருக்கு. நீங்க பணம் கட்டி தான் மின்சாரம் வாங்கினா இன்னைக்கும் எத்தனை வீடுகளுக்கு மின்சாரம் போய் சேராமல் இருந்திருக்கும்.
கண்டிப்பா சார்.
அதை இலவசத்தின் மூலமா தானே நிவர்த்தி செய்ய முடிந்தது.
இப்போ இப்ப சமீபத்துல ஒரு செய்தியானது வந்தது சார். அதாவது பேருந்து வசதி வந்து ஒரு கிராமத்துக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மக்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றதுனால அந்த மக்கள் வந்து பேருந்துனுடைய அதை வந்து சாமி மாதிரி கும்பிட்டு அந்த பேருந்தை வந்து வணங்குற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து எல்லா ஊடகங்கள்லயும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்த இடத்துல தமிழக அரசு அந்த மக்களுக்கு வசதியை பண்ணி கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத பாராட்டுற ரீதியாக தான் போகுதே தவிர, இத்தனை ஆண்டு காலமா ஒரு அடிப்படை வசதியான பேருந்தே வந்து அவங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்ற அந்த கே கேள்வி ஏன் வராம போயிருது இதன் விளைவாக அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதுவும் அப்படி ஒரு இதுலயும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
இல்ல, அதாவது மினி பேருந்துகள் மூலமாக எல்லா சாலைகளையும் எல்லா ஊர்களையும் எல்லா கிராமங்களையும் இணைக்கிற வேலையை கலைஞர் செய்தார்.
ம். ம்.
அரசே எல்லாவற்றையும் செய்வதை தாண்டி அரசுக்கு துணையாக தனியாரும் சேர்ந்து நின்று இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும் என்று கலைஞர் ஒரு தொலைநோக்கு திட்டத்தை வகுத்து செயல்படுத்தினார். இன்றைக்கு நீங்கள் பேருந்துகள் செல்லாத கிராமங்களே கிடையாது, கிராமங்களை இணைக்காத சாலைகளே கிடையாது என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் முழுமை பெற்றிருக்கிறது. நீங்க சொல்கிற செய்தி என்னன்னு சொன்னா, மினி பேருந்துகள் இதற்கு முன்பு சென்று கொண்டிருந்தது. திடீரென மினி பேருந்துகள் லாப நட்ட கணக்குகள் கருதி போகாமல் இருந்து விட்டது.
ம்.
அதன் பிறகு ஒரு கோரிக்கை, இந்த பேருந்து நிறுத்தம் என்பது முழுவதுமாக இல்லாமல் போய் மூன்று கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர் பயணித்து வந்து பேருந்துகளை கைப்பற்ற வேண்டிய ஒரு சூழல். அங்க வந்துதான் பேருந்து ஏறணும் இறங்கணும், அங்கதான் பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற ஒரு சூழல். இதை அரசு கவனத்துக்கு எடுத்து சென்றதற்கு பிறகு அரசு செஞ்சிருக்கு.
ம்.
நீண்ட நாட்களாக இல்லைன்னா சுதந்திர இந்தியா வந்ததற்கு பிறகு அங்கிருந்து பேருந்து இல்லைங்கிறது அல்ல பொருள். இடைப்பட்ட காலத்தில் நிறுத்தப்பட்டதற்கு பிறகு மீண்டும் அந்த பேருந்து போக்குவரத்து துவங்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதனால் அந்த மக்கள் அதை அப்படி வணங்கி மகிழ்கிறார்கள். நீங்க இவ்வளவு தொலைநுட்பமா ஒரு தொழில் தொலைநோக்கோடு ஒரு கேள்வியை கேட்டீங்கல்ல, அப்ப இவ்வளவு நாளா போகாம இருந்திருந்தாங்க. நீங்க வட மாநிலங்களுக்கு பயணம் செஞ்சு பாத்தீங்கன்னா இன்றைக்கும் சாலை இல்லாத ஊர்கள் உண்டு, இன்றைக்கும் மின்சாரம் இல்லாத ஊர்கள் உண்டு, இன்றைக்கும் பேருந்து போக்குவரத்துகளை பார்க்காத நகரங்களும் உண்டு.
பல இடங்கள் என்னால சொல்ல முடியும் அந்த மாதிரி. அப்படியெல்லாம் ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் பேருந்துகள் போகாத கிராமங்களே கிடையாது. இடைநிற்றல்கள் என்பது இருந்திருக்கும். அரசு பேருந்துகள் போகாமல் போயிருக்கும். பஸ் ஸ்டாப்ல பஸ் நிக்காம போற பிரச்சனை இருக்கு. பஸ் ஸ்டாண்டு சிதிலமடைந்து போற பிரச்சனை இருக்கு. சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிற பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் சரி செய்து ஒரு அரசு சீரமைக்குதான்றதுதான் முக்கியம். அப்படித்தான் இந்த அரசு சீரமைத்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.